அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று மாட்டுப் பொங்கல், பசுமாட்டிற்கு இந்த ஒரு பொருளை கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன பொருளை கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும், அதை பொருளை கொடுப்பதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். நம்மளுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல். அப்போ உழவர்களுக்கு பெரிதாகவும் உதவக்கூடியது உழவு. அந்த உழவை ஓட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடியது இந்த பசு மாடு. அப்ப அந்த மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப் பொங்கலை நம்முடைய முன்னோர்கள் வந்து செஞ்சாங்க. அப்படி இன்றைய நாள் மாட்டுப் பொங்கல் அன்று நீங்க இந்த ஒரு பொருளை பசுமாட்டிற்கு கொடுங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை கொடுங்கள். உண்மையிலேயே நிஜமா உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பொதுவாகவே நாம பசுமாட்டிற்கு சில பொருட்களை கொடுப்பதினால் நம்மளுக்கு பெருத்த நன்மைகள் ஏற்படும். ஏன்னா இந்த பசு மாட்டில், அதாவது கோமாதாவிடம் மட்டுமே அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அப்போ உங்களுக்கு எல்லா தெய்வங்களினுடைய அருளும் ஒரு சேர கிடைக்கக்கூடியது இந்த பசுவிடம் மட்டுமே. முப்பெரும் தேவியரும் ரிஷிகளும் சித்தர்களும் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடம், ஒரு பொருள் அப்படின்னா கோமாதாவிடம் மட்டுமே. அதனாலதான் வீட்டில் கோமாதாவை வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்யுங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி பசு அப்படிங்கிறது ரொம்பவே நம்மளுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியது. இப்போ புதுசாக ஒரு வீடு கட்டுறோம், அதில் வந்து நம்ம புது வீட்டில் வந்து குடி போக போகிறோம் அப்படின்னா முதல்ல வைக்கக்கூடியது இந்த பசுமாடு. அப்படியே கன்றோடு உள்ளார வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு தான் அதற்கப்புறம் எல்லாருமே வருவாங்க. அப்படி இந்த பசுவிற்கு நம்ம ரொம்ப வந்து முதலிடம் கொடுப்போம். கோ பூஜை செய்த பலனும் கிடைக்கும். இந்த ஒரு பொருளை நீங்க கொடுப்பதினால் கோபூஜை செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ரொம்பவே எளிமையானது. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை கொண்டு நீங்க இந்த பரிகாரத்தை செய்தால் போதுமானது. இது எல்லாராலையும் ரொம்ப எளிமையா செய்யக்கூடியது தான். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய மாடு, அதாவது உங்களுக்கு மாட்டுக்கிட்ட கொடுக்கறதுக்கு முட்டிடுமோ அப்படின்னு பயமா இருக்குது அப்படின்னா மாட்டினுடைய உரிமையாளர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க உங்க கையால கொடுத்துட்டு, கொஞ்சம் உங்க கையால கொடுத்துட்டு அதற்கப்புறம் ரொம்ப பயமா இருக்கிறவங்க அங்க உரிமையாளர் கையில நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடு. ஆனா ஒரு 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 தடவையாவது நீங்க கொடுக்கணும். அது ரொம்பவே முக்கியமானது. இப்போ வெளி மாநிலத்துல, வெளிநாட்டுல இல்ல வேற எங்கேயாவது இருக்கிறீங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டு கொஞ்சம் சிட்டியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாடு கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால ஏதாவது கோவில்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து இந்த கோ மடம் அப்படின்னே வச்சிருப்பாங்க. அங்க மாடுகள் இருக்கும். அந்த மாடுகளுக்கும் நீங்க வந்து இந்த பொருளை வந்து கொடுக்கலாம். என்ன பொருள் அப்படின்னா வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம், என்ன வாழைப்பழமா வேணாலும் இருக்கலாம். உங்க வசதிக்கு ஏற்ப 2 பழம், 5 பழம், 7 பழம், இல்லை ஒரு தாறு வாங்கி கொடுக்குற அளவுக்கு கூட எங்களுக்கு வசதி இருக்குதுமா, நாங்கள் வாங்கி கொடுக்கலாமா? தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வெல்லம் ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. வாழைப்பழம், இது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்லேயே நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பசு மாட்டிற்கு வந்து உணவாக கொடுங்க. இப்படி கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு கோபூஜை செய்த பலன் கிடைக்கும். கோபூஜை ஒருவர் வீட்டில் செய்யறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும், பொருளாதாரம் மேலோங்கும். அப்பேற்பட்ட கோபூஜைக்கு ஈடான இந்த ஒரு பரிகாரத்தை இன்றைய நாள் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதனால கண்டிப்பா மாட்டு பொங்கல் அன்று பசுமாட்டிற்கு இந்த வெல்லத்தையும் வாழைப்பழத்தையும் மிக்ஸ் பண்ணி நீங்க அந்த உணவை வந்து பசுமாட்டிற்கு கொடுங்கள். உங்க வம்சத்துக்கே பணப்பிரச்சனை, வறுமை, தரித்திர நிலைகள் ஏற்படாமல் இருக்கும். அதனால கண்டிப்பா கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க. இந்த இரண்டு பொருட்களுமே எல்லாராலையும் ரொம்ப எளிமையா வாங்கக்கூடிய பொருள் தான். இது எல்லாமே ரொம்ப விலை அதிகமாக இருக்கக்கூடியது அப்படின்றதெல்லாம் கிடையாது இல்லைங்களா? உங்க வசதிக்கு ஏற்ப கூட்டியோ குறைச்சோ வாங்கி அதை உங்க வீட்லயே உங்க கையால மிக்ஸ் பண்ணி அதை வந்து நீங்க எடுத்துட்டு போய்க்கோங்க. இப்போ வெல்லம் ரொம்ப பெருசு பெருசா இருக்குதுன்னா அதை தட்டி பொடி பண்ணிக்கோங்க. வாழைப்பழத்தை உரிச்சு போட்டு அது ரெண்டையும் நீங்க மிக்ஸ் பண்ணி வந்து கொடுக்கலாம். உங்க கையால ஒரு வாயாவது பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய உரிமையாளர்கிட்ட கொடுத்து அதை கொடுக்க சொல்லிருங்க. மாடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா, நாங்கள் ரொம்ப சிட்டியில இருக்கிறோங்கிறவங்க கோவில்களில் பார்த்தீங்கன்னா கோ மடம் அப்படின்னே வச்சிருப்பாங்க. அங்கு சென்று நீங்க தாராளமாக கொடுக்கலாம். ரொம்பவே அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஒருவர் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த கோ பூஜை அப்படிங்கிறது செய்யணும். நம்மளுக்கு கோபூஜை செய்யற அளவுக்கு வசதி கிடையாதுமா அப்படிங்கிறவங்க இன்றைய நாள் இந்த பொருளை வந்து நீங்க பசுமாட்டிற்கு கொடுப்பதினால் கோபூஜை செய்த பலன் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா இந்த கோமாதாவிடம் மட்டுமே நம்ம எல்லா தெய்வங்களையும் முப்பெரும் தேவியும் அதுல வாசம் செய்யறாங்க. அதனால சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி முப்பெரும் தேவியரினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். பொதுவாகவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நிறைய பேர் ஒரு பழக்கம் வச்சிருப்பாங்க. வாழைப்பழம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கறது, அமாவாசை நாட்கள்ல அகத்திக்கீரை கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதுவும் இன்று மாட்டுப் பொங்கல் அன்று இந்த வாழைப்பழத்தையும் வெள்ளத்தையும் நாம கொடுக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வீட்டுல வறுமை தரித்திர நிலைகள் நீங்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும், செல்வச் செழிப்பு ஏற்படும், வருமானம் பெருகும், பொருளாதார நிலை மேலோங்கும். அப்பேற்பட்ட ஒரு எளிய பொருளை இன்றைய நாள் யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். குழந்தைகள் கொடுக்கலாமா, பெரியவர்கள் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க பெண்கள் கொடுக்கலாமா, அசைவம் நான் சாப்பிட்டுட்டேன் நான் போய் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா இதற்கு வந்து எந்த ஒரு தோஷமும் கிடையாது. நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு தான் கொண்டு போய் கொடுக்குறோம். அதனால இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் தாராளமாக இன்றைய நாள் நீங்கள் செய்யலாம். இது வந்து நம்ம வந்து ஒரு பூஜையோ வழிபாடோ கிடையாது. ஜஸ்ட் அந்த உணவை கொண்டு போய் பசுமாட்டிற்கு கொடுக்க தான் போகிறோம். அதனால இதை யார் வேணுமானாலும் கொடுக்கலாம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்றைய நாள் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நம்மளுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. இது எல்லாமே விலை உயர்ந்த பொருட்கள் கிடையாது, எல்லாராலையும் ரொம்ப எளிமையா வாங்கக்கூடிய பொருட்கள் தான். அதனால கண்டிப்பா எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க நம்பிக்கையோட செய்யும் போது மட்டும்தான் அதனோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால சொல்லிட்டாங்க செய்யணுமே அப்படின்னு கடமைக்கு செய்யாம கண்டிப்பா நம்மளும் நம்ம வாழ்க்கையில முன்னேறுவோம், ஒரு செல்வ செழிப்பான ஒரு கோடீஸ்வரனாக நம்மளும் வாழ்வோம் அப்படின்ற நம்பிக்கையோட செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.